உணவு எடுத்துக்கிறதுக்கே இவ்வளோ ரூல்ஸ் இருக்குதா அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? ஆமாம், நானும் படிக்கும் போதே இவ்வளோ ரூல்ஸ் இருக்குமான்னு நான் எதிர்பார்க்கல. படிக்க படிக்க இவ்வளோ ரூல்ஸ் நம்ம கடைப்பிடிக்கணும் அப்படிங்கிறத இப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா உணவும் அது எடுத்துக்கொள்ளக்கூடிய விதமும் தான் உடல் ஆரோக்கியத்துக்கு முக்கியமாக அமையுது அப்படின்னு சொல்லி வைத்திய சாஸ்திரம் அப்படிங்கிறதுல சொல்லியிருக்கிறாங்க, ஆயுர்வேதம் இந்த மாதிரி இதில். அதில் என்னென்ன அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். அதாவது முன்னாடி சாப்பிட்டு இருந்த உணவு நல்ல ஜீரணமாயிருக்கணும். அதேமாதிரி பசி அப்படிங்கிற உணர்வு ஏற்பட்டிருக்கணும். மலமூத்திராதி கழித்த பின் தான் நம்ம உணவு எடுத்துக்கணும். அப்பொழுது இதய துடிப்பு அப்படிங்கிறது அதிகமாக இல்லாமல், படபடன்னு இரு இல்லாமையும், துடிப்பு வந்து சீராக இருக்கும் பொழுது அந்த மாதிரி நேரங்களில் தான் நம்ம எடுத்துக்கணும். அதே மாதிரி மன தூய்மை, அதாவது எங்கேயுமே மனசு வந்து அலைப்பாஞ்சிட்டு இருக்கக்கூடாது. இந்த மாதிரி சூழ்நிலைகள் இருக்கும் பொழுதும், அது மட்டும் இல்லாமல் ஒரு நாளைக்கு இருவேளை அப்படின்னு தான் சாஸ்திரங்கள் சொல்லியிருக்குது. அது மட்டும் இல்லாமல் உடலில் அஞ்சு பகுதி வந்து ஈரமாக இருக்கிற மாதிரி தான் போய் உட்காந்து சாப்பிடணும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லியிருக்குது. எந்த அஞ்சு பகுதி அப்படின்னா கைகள் ரெண்டு, கால்கள் ரெண்டு, வாய் ஒன்று. இந்த அஞ்சு பகுதியும் அப்படிங்கிறது அலம்பி இருக்கணும். அதுக்கப்புறம் தான் போய் சாப்பிடணும். அதாவது ஈரமுள்ளவனாய் சாப்பிட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்குது. ஆனால் தூங்கும் பொழுது காரை வந்து, அதாவது கால்கள் ரெண்டு வந்து ஈரமாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்குது. அதனால் தூங்குறதுக்கு முன்னாடி கால்கள் ஈரம் இல்லாமல் பார்த்துக்காங்க. இது பற்றி இன்னும் கொஞ்சம் அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.